டீ போடுற நேரத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மொறு மொறுப்பான பக்கோடா செஞ்சு கொடுங்க. செஞ்சதுமே காலியாகிடும். டேஸ்ட் ரொம்ப அசத்தலாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை தோலை நீக்கி எடுத்துட்டு கிரீட்டரில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. கிரீட்டரில் பெரிய ஓட்டு இருக்கும்ல, அதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை கிரீட் பண்ணதுக்கு அப்புறமா அதோட தண்ணி சேர்த்து இதை நல்லா அலசிக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்துட்டு இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையுமே பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் உதிர்த்தி சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு பல்லாரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லாரியும் இது போல் பொடியாக நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ரெண்டு பல்லாரி சேர்த்துக்கணும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி. கூடவே அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு இல்லைனா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் கோதுமை மாவு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி பிச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கையால் நல்லா விரவி எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு பல்லாரியிலேருந்தே தண்ணி விட்டு வரும், அதனால தண்ணி எதுவுமே சேர்த்துக்க கூடாது. இப்போ விரவுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து விரவுன மாதிரியே இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர விரவி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக இந்த மாதிரி கைக்குள்ளே எடுத்துட்டு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டிடக்கூடாது, ஜென்டிலாக உருட்டி எடுங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது உள்ளேலாம் அழகாக வெந்து வரும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒன்று ஒன்றா உருட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கடாயில் நீங்கள் சேர்த்துருக்கிற எண்ணெயோட அளவை பொறுத்து கடாயில் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இடையிடையில திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. இது எல்லாமே கருகிடக்கூடாது. கரெக்டாக பொன்னிறமாக செவந்து வந்ததுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடணும். இடையிடையாக இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போந்தான் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக பொன்னிறமாக செவந்து வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே அழகாக பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடித்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிறதையும் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டீ போடுறதுக்குள்ளேயே இதை டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இதை வந்து டீ டைமில் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் சாப்பாட்டு நேரத்தில் சாப்பாட்டுக்கு கூட்டு எதுவும் இல்லைன்னா அந்த டைமில் இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிடலாம். செம்ம ருசியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். நம்ம அதிகமாக காரம் சேர்க்கலை, அதனால குட்டீஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு வடையை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.